அப்புறம் அந்த பாலா அந்த உதவி குரலாம் ஒன்றுமே கிடையாது நான் இங்கே நிற்கிறேன்னா இப்போ நீங்கள் ஒரு என்னை என்னை பற்றி பாசிட்டிவ் எடுத்தீங்கன்னா அதை பார்த்து தான் நிகழ்ச்சிகள் கிடைக்கிறது தான் கிடைக்கும் அப்போது என்ன தவிர இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போட்ட பிரச்சனையாக தான் நான் இங்கே நிற்கிறேன் அவ்வளோதான் மற்றபடி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது மக்கள் எனக்கு பண்ணுறது நான் வந்து மக்களுக்கு பண்ணுறேன் ஏன்னா அந்த மனம் எப்படி யாரும் பணம் வாங்கி கொடுக்குறது இல்லை நீங்கள் மட்டும் எல்லா பணத்தையும் கொடுத்துருக்கீங்களே எல்லா பணத்தையும் நீங்களே கொடுத்துருக்கீங்களா தான பண்ணுறீங்களா எப்படின்னு கேட்குறேன் அண்ணா இல்லன்னா இப்போ நான் நான் சம்பாதிக்கிறேன் இந்த படம் கூட மக்கள் தான் டிக்கெட் காசு கொடுத்து தியேட்டர்ல பாக்குறாங்க மக்கள் காசு தான் எனக்கு வருது அவங்க அவங்க இந்த நம்ம ஒரு யூடியூப்ல வீடியோ வந்து ஒரு ஷோ வர ஓப்பனிங் போறேன்னா மக்கள் கொடுக்குற தான் அவங்க கொடுக்குற காசை அவங்களுக்கு திருவி கொடுக்கறதுல ஒண்ணுமே கிடையாது இல்லை ஏன்னா நாங்க நினைக்கிறாங்க மக்கள் தம்பி யார் நம்மளுக்கு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிக்கணும் அவங்களுக்கு தான் விஷயம் மக்கள் கூட பிச்சை வேணாலும் நான் நிக்கிறேன் மக்களுக்கு நான் சேர்ந்து அவங்க மேட்டரே கிடையாது அவங்க பணம் எனக்கு பண்ணாதான் வருது

வறுமை இருக்கக்கூடாதுங்கிற எகென்ஸ்ட்காக நான் பண்ண மற்றபடி எதுவுமே பண்ணல நான் இப்போ இல்லை நான் அமுதம் மிக தெரியும் நான் ஆரம்பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருநூறு மூவாயிரம் சம்பளம் வாங்குறதுலேருந்து அது ஒரு ஆயிரத்தி இருபது ரெண்டாயிரம் செலவு பண்ணுவேன் அதனால எங்கே தெரியும் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் அப்படி எகென்ஸ்டாக என்ன கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல நம்ம பொறுத்து ஒரே கருத்து நம்ம சம்பாதிக்கிறத மக்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அவ்வளோதான் மற்றபடி ஒரு பேர் பல சார் இந்த படம் வந்து ரஜினி சாருக்காக எழுந்தது மாதிரி ஒரு டைரக்டர் பேட்டி கொடுத்துருக்காங்க அது வியூ ஆசை என்ன கேரக்டர் ரஜினி சார் சொன்னீங்களா என்ன மாதிரி அது அது டேரக்டரே பேசுவாங்க டேரக்டர் சார் சார் ஆமா சார் இது என்னன்னா எல்லா ரைட்டர் கம் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஸ்டார்ஸ் கூட ஃபாலோ பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் எனக்குமே அந்த ஆசை இருக்கு ஸோ எல்லாருக்குமே விஜய் சார் குப்டா என்ன கதை சொல்லலாம் அஜித் சார் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்மளோட லைப்ரரியில சில கதைகள் ஒன் லைன்ஸ் எழுதி வைப்போம் ரஜினி சார் சாருக்கு பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் முன்னாடி பண்ண ஆறுலருந்து அறுபது வரை எங்கேயோ கேட்கக்கூடாது இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சமீபமா ஒரு சமீப ஒரு லாங் டைம் அவரை மாஸ் இரவா மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி பாலசக்திய சார் பங்கேற்கிற அந்த கேரக்டர் இருக்கு அந்த காந்திங்கிற கேரக்டர் அவருக்காக சொல்லலாம் லைனா சொல்லலாம் அப்படின்னு எழுதியிருந்தா சார் பட் அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படுது ஒரு நம்ம அந்த லைட் நம்ம மேல விழுந்து அவங்க கண்ணில் நம்ம பட்டு அவங்க நம்மளை கூப்பிடணும்னா அதுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒன்று தேவைப்படுது அதுக்கு ஒரு கண்டிப்பா பண்ணிடுறாங்க நம்பிக்கை இருக்குது

படம் பண்ணவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார் அது அது வந்து நம்ம தப்பு சரின்னு சொல்ல முடியாது சார் பிகாஸ் எல்லாருமே எடுத்து சார் ஓடுறோம் ஒரு ஒரு சக்ஸஸ்க்காக ஓடிக்கிட்டு இருக்கோம் சார் ஸோ இங்கேயே நிறைய ஒரு செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க நான் எந்த மாதிரி படங்கள்ல அறிமுகமாகணும் யார் கூட நடிச்சா நம்ம ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார் இங்க இங்க எல்லாருமே சார் சின்னதா ஒரு ஒரு சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்கும் நமக்கு என்ன தேவைங்கிறது அவங்க ரொம்ப தெளிவா இருந்தாங்க சார் ஸோ பாலா அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு ஆறு மா ஐடி ஒன் இயர் ஒன் இயர் முன்னாடி இருந்த பாலாவோட பிசிக் அண்ட் மேபி அதுக்கு நான் கூட காரணமா இருக்கலாம் சார் இந்த ரணவன் ஒரு படம் சரி அடுத்தது என்ன பண்ணிட போறோம் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒருவேளை இருக்கலாம் பட் இது என்னன்னா அவங்களை நம்ம தப்பு சொல்ல முடியாது அவங்க ஓகே சொல்லுவாங்க பாலா அப்படின்னு சொன்ன பிறகு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க அது புதுமுகங்கள் புதுசா அறிமுகமாக வாய்ப்பு ரிஜெக்ட் ரீசன் வந்து மேபி அவங்க லான்ச் அவங்க இருக்கலாம் சார் இது நடந்துகிட்டே இருந்தது பட்லீவ் ஆஹ் கரெக்டான நாங்க தீமா பேசுவோம் சார் எல்லாருமே பேசுவோம் இந்த கதை வந்து அதுக்கானது அதுவே தேடிட்டு இருக்கு சார் அதுதான் சார் ஒரு நான் ஒரு நன கிளைமேக்ஸ்ல ஒவ்வொரு உண்மையும் அதுக்கான நியாயத்தை அதுவே தேடிக்கொண்டு எழுதியிருக்கேன் ஒரு வசனம் இந்த கதை அதுக்கானது அதுவே தேடி அதுவே டிசைன் பண்ணிச்சு சார் டில் இந்த ரிலீஸ் டேட் வரைக்கும் அப்படி மேபி இந்த கதை நம் வீட்டாக வெயிட் பண்ணிச்சு நான் நம்புறேன் சார் இது யாருமே பண்ணலனாலும் கண்டிப்பா பாலா நானும் இந்த ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம் சார் சார் இது பாலாவுக்கும் டேரக்டர் உங்களுக்கு சார் சீன் வைக்கும் போது வைக்கும் போது பாலா என்ன சொன்னாரு என்ன ஒரு மாதிரி வைப் ஆகிடும் எடுத்த ஒட்டி ஒரு ஹீரோ கேரக்டர் பாலா உங்களுக்கு

எனக்கு ஒரு தனி கேரளம் கொடுத்தோன்னா என்னால் தனியாக இருக்க முடியல நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருப்போம் நாளே மதர் ப்ரோ எல்லாருமே ஒரே இது ஜாலியாக தான் இருப்போம் மேக்ஸிமம் கேரளாவில் இருக்க மாட்டோம் தான் இருக்கும் ஈ இப்போ வரைக்கும் என்னால் நம்ம ஷூட்டிங் முடியல கடைசி நாள் வரைக்கும் நமக்கு ஒரு இதுவா அப்படின்றது என்ன ஒரு டைம் ஆச்சு அவ்வளோதான் என்ன அந்தளவுக்கு நான் இன்ஃபீரியர் ஆகிட்டு சார் அதான் பாலா அதான் சார் பாலா வந்து நர்வஸாக இருந்த மொமெண்ட் உடஞ்சிது அங்கே தான் பாலாஜியும் முன்னாடி சொன்ன மாதிரி அழகாக காட்டணும் பாலாஜியை அவன் அழகாக தான் இருக்கான் சார் அவன் பயங்கர செம்ம அழகு சார் அவன் இப்ப இல்ல அவன் அப்பா வச்சுல இருந்தே அழகிலாம் அவனை வந்து மக்களுக்கு அழக காட்டணும் பாக்குறவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணோம் சார் நான் ஒர்க் பண்ணி ஃபர்ஸ்ட்டு நான் கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன் ஃபர்ஸ்ட் ஷாட் நான் டேக் பண்ணிட்டு மானிட்ருல காட்டுறேன் உனக்கு உனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வரும்னு சொன்னேன் அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான் சார் அந்த அந்த ஷார்ட் முடிஞ்ச வரும் இங்க ना ना। ने। ने। ने okay sir nee padathukke venasathy annikena trailer vittirukinga avanga padaniruva idhu yaarodi idea iniki venasathy ke tharungala appdi solre sir producer siroda idea sir producer siroda idea avaru da avaru sir frank enna idea illa kedaichi so ena short time lo or within day 50 days la we just decided release date so appo schedule panna aduthu aduthu engalukku vand nariya vishayangal irukku

டு பீ ஹானஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை தௌசண்ட் பர்சன்ட் இது எங்கள் நாலேஜே கிடையாது டு பி ஃப்ராங்க் என்னன்னா அந்த பையன் வந்து ஒரு கோயிலில் வந்து பூஜை போட்டு ஒரு தேங்காயெலாம் உடைச்சி அதெல்லாம் பண்ணான் பண்ணதுக்கு அப்புறம் வந்து யாரோ சோ அண்ட் சோ அனுப்பிச்சாங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் வி ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் கே லைக் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணேன் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா அவனாவே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல பண்றான் டு பி ஃப்ராங்க் என்னன்னா அப்படி நம்ம பண்ணிருந்தோம் அப்படின்னா ஐ நோ அபவுட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஹவு இட்ஸ் கோயிங்

அவர் ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து நான் வச்சு பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்காரு அவரு தப்பா நினைச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டே ஹி காட் அப்பாயின்மெண்ட் நாங்க போய்ட்டு அவரை செல் பர்சனலா மீட் பண்ணோம் பர்சனலா மீட் பண்ணி பேசின உடனே அவர் என்கிட்ட சொன்ன ஒரு ரெண்டே வார்த்தை தான் உன்னை பார்க்கும் வந்து எனக்கு ரொம்ப ஜெனியூனா தெரியலீங்க ஸோ ஐ திங்க் ஸோ யூ வில் பினிஷ் த ப்ராஜெக்ட் தம்பி வந்து நம்பி வரான் ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி தான் ஜஸ்ட் சார் ஸோ ஸோ ஃபார் ஈஸ் இன் கான்டெக்ட் நடக்குதுங்கிறதுலாம் அவர் வந்து இருக்கார் இருக்காரு சார் செப்டம்பர் அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி சிவகார்த்தியை நடிச்ச மதராசி படம் இருக்கு அதுக்கு போட்டியா நீங்க கலந்து முருகராசி டைரக்டர் இந்த தேதியை வந்து நேருக்கு நேரம் போதும் முடிவு பண்ணுங்க யாரு எப்படி அவ்வளவு அது வந்து பாலாஜி தெரியாது இது இதுதான் உண்மை சக்தி வேலன் சார் கூட இருக்காரு நாங்க வந்து ரிலீஸ் டேட்டை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வேற டேட் தான் பிளான் பண்ணிருந்தோம் சார் இல்ல அவருக்கு தெரியாது சார் அதனால தான் ஆக்சுவலா சொல்றதே சொல்றேன் எனக்கு அது தெரியவே தெரியாது செப்டம்பர் ஆயிரத்துல ஓகே சார் கரெக்ட்டா ஒரு பெரிய படம் இல்லை ஐயோ அது பற்றிய அதுதான் நான் சார் தெரிலனா நான் பேசிட்டே இருக்கும் போது ஆஹ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததே இல்ல சார் வாரம் வாரம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் வருதுங்க சார் ஸ்கிரீன் வாங்குறது தான் பெரிய விஷயமா இருக்கு அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு ஸோ அப்புறம் ஓடிடியோட டிமாண்ட்ஸ் அவங்க சொல்ற டேட்ஸ் இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது சொன்ன டைம் படத்தை முடிச்சிட்டோம் ரிலீஸ் கொண்டு வரணுன்ற ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசர் சார் பெருசாக இருந்தது அப்போ என்னடான்னு பார்க்கும்போது நாங்க பிளான் பண்ண டேட்டில் ஆறு படம் வருது சார் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ரொடியூசர் சார் வந்து காரில் சும்மா நான் வண்டி வண்டியில் எங்கே கூட வந்துடுது செப்டம்பர் அஞ்சு வரலாமா பிரதர்னோ நான் ரொம்ப ஜாலியாக சூப்பர் பிரதர் பண்ணிடலாம் பதினஞ்சு நாள் முன்னாடி சார் நீங்க போய் போஸ்டர் பாருங்க பண்ணிடலாம் பிரதர் அப்புறம் வேற என்ன பிரதர் அது டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணலாம் பிரதர் நான் வந்து கிண்டலா பேசிட்டு இருந்தேன் சீரியஸா ஜா எனக்கு கலாய்க்கிறாருன்னு நினச்சி பேசிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ்க்குள்ள போயிட்டோம் சக்திவரன் சாருக்குமே தெரியாது திடீர்னு சொல்றாரு செப்டம்பர் அஞ்சு எனக்கு ஒண்ணுமே புரியல சார் இவ்வளோ நேரம் பிரதர் நீங்க சீரியஸா தான் பேசிட்டு இருந்தீங்களா ஆமா நீங்க தான் சொன்னீங்க டே நைட்டு வேலை பாக்குறேன்னு இப்ப நான் மாத்தி பேசுறீங்கன்னு என் பக்கம் திரும்பிச்சு பாரு சீரியஸா சொல்ற ஏழு நாள் ஆகுது எல்லாமே இப்பயுமே அந்த வேலை போயிட்டு இருக்கு மெருவின்னு ஓடிட்டாரு இப்ப முடிச்சுட்டு நான் மிக்சுக்கு போகணும் இவனுக்கு கால் பண்ணேன் நான் ஏய் செப்டம்பர் அஞ்சு டாகனும் அண்ணன் இந்த வடிவேல் ஒரு சீன்ல சொல்லுவாரு ஐயோ நீங்களா நீ அந்த டோன்ல பேசுறான் எப்படி அஞ்சு அஞ்சு சொல்லி நம்ம இந்த டேட்ல வந்தாகணும் மிகப்பெரிய ஹீரோ அவர் படம் டிக்கெட் கிடைக்காம ஒரு நூறு பேர் பத்து பேர் இருப்பாங்கல்ல அவங்க வந்து பாத்துருவாங்களான் நம்பிக்கையில இந்த படம் நாங்க இறங்குறோம் இதை சொல்லிதான் சால்வ் பண்ணாங்க என்ன எப்படி அண்ணன் ஐயோ அண்ணனும் எவ்வளோ பெரிய பெரிய படம் வருவோம் அது மாதிரி எப்படி நம்ம வந்து பாப்பா எவ்வளவு போட்டு சொன்னாரு அந்த படம் டிக்கெட் ஃபுல்லான ஒரு பத்து பேர்

எனக்கு என்னமோ எனக்கு தோணவே இல்லை ஐயோ பாலா வச்சு நம்ம ஹீரோயினா பண்ணுறோமா எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லை சத்தியமாக பாலா இஸ் அ வெரி குட் பர்ஃபார்மர் ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங் ஆல்சோ அப்படி ஒருத்தரோட பண்ணுறது தான் எனக்கு பெருமையாக தான் இருந்துச்சு தேங்க்யூ கொஞ்சம் இங்கிதமான கேள்விகளை கேட்கும்படி தாழ்நடு கேட்கலாம் நான் இங்க வந்து பேசுறதா

ஆனால் அவங்க எத்தனை படங்கள் பண்ணுறாங்கங்கிறது எனக்கு என்னால் அதை சொல்ல முடியும் நாங்கள் யாராலையும் சொல்ல முடியாது இனி பானுமதி அம்மாவுடைய அவங்களுடைய ஸ்டேஜர் அவங்களுடைய லெவல் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்தப்போ வந்து சினிமா ரொம்ப உண்மையாக இருந்திருக்கு எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு என்ன செஞ்சாலும் குறிப்பிட்ட பிளானுக்குள்ளே முடிச்சிடணும் இப்படி எவ்வளவோ டிசிப்ளின் எவ்வளவோ டீசன்சி ரொம்ப பொறுப்புணர்வு ரெஸ்பான்சிபிலிட்டி இத்தனையும் இருந்திருக்கு அந்த நேரத்தில் ஆனால் அதுக்கப்புறம் படங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது அவங்க நடித்த மாதிரி ஒரு நாகரிகமான படங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் ஒவ்வொரு டிகேட்லேயும் சில டைரக்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க சில ஆர்டிஸ்ட் உருவாகிக்கிட்டே இருந்தாங்க ஸோ இல்லை டோட்டலாக அப்படின்னு சொல்ல முடியல இப்போ இந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாக தான் பெண்களை மையப்படுத்தி ரோல்ஸ் இல்லை திரும்பவும் அதை ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் ஆனால் இந்த நேரத்தில் பானுமதி அம்மா டைமில் இருந்த ஆர்டிஸ்ட் மாதிரியோ அந்த அம்மா மாதிரியோ திரும்பி இன்னொரு இன்னொரு சைக்கிள் வருவோன்னா அந்த நம்பிக்கை இல்லை

அந்த ஒற்றுமையே இல்லை யாருக்கு அவங்க இன்டிபெண்டாக நான் பாலாவோட பெர்ஃபாமென்ஸ் பார்த்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் பேசுனேன் ஹீ இஸ் டூ இண்டிபெண்ட் அதில் என்ன தெரிஞ்சதுன்னா பாலா என்ன பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு இன்னசென்ஸும் தெரிஞ்சுது ஏன்னா அந்த லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாலாவோட இது அதை நான் ஒரு ஆர்டிஸ்டாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் படம் பார்க்குறப்ப அந்த லேர்னிங் ப்ராசஸில் தான் அவர் இன்னும் இருக்கார் அவர் மாதிரி அவர் நடித்து அவருக்கு சூட்டாக அவர் படங்கள் பண்ணாலே போதும் யாருக்கும் யாரையும் கம்பாரிசன கருத்து கொடுக்கவே கூடாது என்பது என்னுடைய கருத்து காதி கருணாடி பட மூலமாக்கு நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் என்னுடைய அன்பு நன்றி இப்போது படத்தோட இரண்டு பாடல்களை பார்க்கலாம்